Welcome welcome. டேய் ராகவா.
அரே பூபதி,
இவ்வளவு நாளா லெட்டர்ல டெலிபோன்ல தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்படி நேரம் சந்திச்சு எவ்வளவு நாள் ஆச்சுடா? கை கொடு.
போடா ராஸ்கல், போடா இப்படி.
எப்படிடா இருக்க?
பார்த்தா தெரியல, நல்லா குண்டா இருக்க. ஆமா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா தான்டா இருக்கேன். என்ன பத்தியே பேசிக்கிட்டு உனக்காக பங்களா ஏற்பாடு பண்றேன், எப்படி இருக்கு? வாங்க.
உன் செலக்ஷன் ஆச்சே, கேட்கணுமா என்ன?
காசு போட்டு போங்கடா.
தண்டம்.
ஏய், காசு போடும்போது அனாவசியம் பேசுனதுக்காக மறுபடியும் உண்டியல்ல காசு போடுறா.
என்ன கையா? அப்பதான் சார் ஜோப்புல இருந்து காசு எடுத்து போட முடியும்.
அதானே, போடு.
ஹலோ ஹலோ, நியூ அட்மிஷனா?
எஸ்.
உங்க பேரு?
சிவா.
Sweet name. இந்தாங்க.
Thanks.
அந்த thanks எனக்குல சேரணும்.
ஏன்?
அந்த பூ வந்து இல்ல.
ஏ காதல் பைத்தியம், உன் வேலை ஆரம்பிச்சிட்டியா? எந்த கிளாஸ்?
கிளாஸா முக்கியம். என் காதல எதிர்ந்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா? யோ நியூ அட்மிஷன், பர்ஸ்ல பணம் இருக்கா? கேண்டீனுக்கு போறோம், ஃபுல் கட்டு கட்டுறோம், முடிஞ்சா கிளாஸுக்கு போறோம்.
ம், போடு.
என்னது?
பார்த்தா தெரியல, உண்டியல்.
நான் என்ன பிச்சை பாத்திரம் நான் சொன்னேன்? எதுக்கு?
டொனேஷன்.
என்ன டொனேஷன்?
சொன்னா தான் போடுவியோ?
சொன்னா கூட போடுவேனான்னு சொல்ல முடியாது.
ஸ்டூடெண்ட் ரிலீஃப் ஃபண்ட், மாணவர் நிவாரண நிதி.
எந்த மாணவருக்கு?
காலேஜுக்கு நீ ஃபீஸ் கட்டுறியோ இல்லையோ, எங்க பாஸ்க்கு நீ கப்பம் கட்டியே ஆகணும்.
அவருக்கு ஏன்பா நான் கப்பம் கட்டணும்?
ஏய், பரீட்சையில கேக்குற கேள்விக்கே நாங்க பதில் எழுதுறது இல்ல, நீ கேட்டா மட்டும் நாங்க சொல்லிடுவோமா? மரியாதையை கப்பம் கட்டு.
கப்பம் கட்டுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
இவர் பெரிய வீரபாண்டியா கட்டப்போமா?
ஏய் நில்லுடா, அடுத்தடி எடுத்து வச்ச அப்புறம் கைத்தடி தான்.
வச்ச
என்ன நடக்கிறதுக்கு காலையே இருக்காது.
அதையும் பாப்போம்.
ஏய், வாயால பேசிட்டு போது ஏன்டா கையால அடிக்கிற? ஏய், இவனை அடிச்சு போட்டு வாங்கடா. நான் கேண்டீன்ல பில்மா சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அல்பா.
Well done. உண்மையிலே நீ ஹீரோ தான்ப்பா.
Thanks.
தலைவா, தலைவா,
மச்சான் அசத்திட்ட மச்சான். கங்க்ராச்சுலேஷன்.
இந்தாங்க உங்க புத்தகம், தேடி எடுத்துக்கிட்டு வந்தேன். நீங்க குத்துன குத்துல அசத்திட்டீங்க. இனிமே நீங்க தான் எனக்கு பாஸ்.
யாரும் யாருக்கும் பாஸ் கிடையாது. We are friends.
என்ன உள்ளம், தாய் உள்ளம். சாப்பிட போலாமா கேண்டீனுக்கு?
ஓ
வாங்க.
ஏய் மடையா, கண்ணு தெரியல? மடச்சி.
ஐயோ.
ஏய்.
முதல்ல தெரியாம அடிச்சேன், இப்ப தெரிஞ்சே அடிச்சேன். ஹாரன் அடிச்சும் உன் அப்ப ரோட்ல போற மாதிரி நகராம போனா சேர்த்து அடிக்காம என்னத்த அடிப்பாங்க மடையா.
ஏய், சேத்த பூசுன அவ கையாலே சந்தனத்தை பூச வை மச்சான்.
ஆ காட்டுடி கண்ணு.
ஏய், உன் ஒட்டா சிவிங்கி இப்போ உன்னை சுத்துதாடி?
இல்லடா, நான் தான் மேய விடுறதில்ல. ஏண்டா? அது கூட அண்ணாந்து பேசி பேசி கழுத்து தான் வலிக்குது, அதான் ஆளை மாத்திட்டேன். ஐயோ, ஆளை மாத்திக்கிட்டே இருக்கியே, எவனாவது லிமிட்ட தாண்டிட்டான்னா? ரஞ்சினி, இந்த காலத்து பசங்களை பத்தி உனக்கு தெரியாது, எல்லாம் தூள் அடிச்சு தோண்டு போய் கிடக்குது.
யார் அந்த ஜூனியரு? எல்கேஜி படிக்கிறவன் அதுக்குள்ளார காலேஜ் வந்துட்டான்.
யாருப்பா வேணும்? சாப்பிடுறியா?
ஏன்பா?
எங்க அம்மா ஊட்டினாதான் நான் சாப்பிடுவேன்.
ஏன்பா இங்க உங்க அம்மாவுக்காக நாங்க எங்க போவோம்?
இங்கதான் இருக்காங்க.
என்னது, யாருப்பா அது? இங்கயா இருக்காங்க?
நான் சொல்ல மாட்டேன், சொன்னா அம்மா அடிப்பாங்க. அவங்களே சொல்லட்டும்.
ஏய் கவலைப்படாதடா, இந்த பாரு உங்க அம்மாவை நான் கண்டுபிடிச்சு தரேன். வெயிட். சாங் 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 சகால். அறுபது டிகிரியில பார்த்தா உன் பையன் மாதிரியே இருக்கிறான். ஒழுங்கா சொல்லிடு, உன் பையன் தானே?
ஆ, நான் இல்ல.
எங்க அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்க.
என்ன தியாகு இது? சின்ன பையன் உளறான், அதுக்கு போய்
அவன் தான் உளறான்னு உனக்கே உறுத்துது.
எனக்கே உறுத்தணும்?
அப்ப சும்மா இரு. இந்த பாரு, உங்க அம்மா யாருன்னு எங்களால கண்டுபிடிக்க முடியல, நீ யாருன்னு சொல்லிடு.
No no, shut up, nonsense. இந்த பையனை நான் இப்பதான் பாக்குறேன்.
பெத்ததோட சரி, மத்ததெல்லாம் அப்பா தான்.
You rascal.
Uncle, நான் அப்பவே சொல்லல, சொன்னா எங்க அம்மா அடிப்பாங்கன்னு.
இங்க பாருப்பா, உங்க அம்மாவை நாங்க ஒத்துக்க வைக்கிறோம்.
ரஞ்சினி, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நீ படிக்க வந்த ஆர்வத்தை நாங்க பாராட்டுறோம். அதுக்காக பெத்த குழந்தைய இல்லன்னு சொல்றியே.
இவனை நான் இல்லாமலே பண்ணேன்.
அட இருங்கப்பா, முதல்ல பசிக்கிற குழந்தைக்கு சோறு ஊட்டுமா?
அம்மா சோறு கூட ஊட்ட வேண்டாம். அப்பா கிட்ட அம்மா கோச்சிட்டு வந்துட்டாங்க, அவங்க கிட்ட பேசினாலே போதும்.
அப்பாவா? எங்கப்பா இருக்காரு?
அதோ அங்க.
வாங்கம்மா, உங்க வீட்டுக்காரரை போய் பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க. வாங்க. கல்யாணம் பாத்து குடுக்கலையாம்மா நீ? ஐனா எங்கப்பா? ஐயா, உங்க வீட்டுக்காரம்மா வந்திருக்கிறாங்க பாருங்க. மச்சான், நீயா?
வா ரஞ்சினி, உன் புள்ளைக்கு பால் கொடுத்துட்டியா?
You rascal, நீதானா? உன்னை
எல்லாம் ஓடி வாங்க.
அந்த பொண்ணு பட்ட அவஸ்தையை பார்க்கணுமே.
ஏன்டா அந்த பொண்ணு கலாட்டா பண்ண?
ஏமா, திமிர் பிடிச்ச பொண்ண கலாட்டா பண்ணாம தாலாட்டா பாட முடியும்?
டேய் டேய் போதும் வாங்கடா.
வாங்க வாங்க. என்ன ஒரேடியா சிரிப்பு? எனக்கு அந்த ஜோக்க சொல்லக்கூடாதா?
Sure uncle.
என் காலேஜ்ல ஒரு பொண்ணு, பேர்ல தான் பொண்ணு, ஆனா ராட்சசி.
ம் ஆஹா
நூறு பர்சன்ட் சுத்தமான கொழுப்பு.
ஆ
அடடா, அவளை பெத்தவங்க காலை தொட்டு கும்பிடுனாங்க.
வாங்க வாங்க
வாங்க.
ஹலோ
ஹாய்.
மாப்பிள, காலேஜ்ல பொண்ணுங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்குன்னு பாக்காதீங்க, படிப்புல எவ்வளவு மார்க் இருக்குன்னு பாருங்க.
நீ அந்த பக்கம் பரிமாறுமா?
நான் எப்பவுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் அங்கிள்.
கொழுப்பா?
நோ நோ, மார்க் தான் அங்கிள்.
நானும் ஹெல்ப் பண்றேன். வேண்டாம் வேண்டாம், விருந்தாளிங்க வேலை செய்ய கூடாது.
அப்ப நாங்க விருந்தாளியா?
இல்லப்பா, சம்பந்தி.
ஆ, ஐயோ,
போதுமா?
பூபதி, அந்த முடிச்சோட முனைய மட்டும் ஆண்டவன் தன் கையில வச்சிருக்காண்டா, நம்ம கையில என்னடா இருக்கு?
இப்போ என் கையில பிளேட் தான் இருக்கு.
ஏய் போடுவாங்க.
நீயா?
நீயா?
என்ன மாப்பிள, என் பொண்ண முன்னாடியே பாத்திருக்கியா?
இந்த மாதிரி பொண்ணை நான் பார்த்ததே இல்ல.
ஏம்மா ரஞ்சினி, எந்த காலேஜ்ல படிக்கிற?
Presidency college.
அப்படியா? சிவா, நீயும் அதே காலேஜ்ல தானே படிக்கிற, எப்படி ரஞ்சினி தெரியாம போயிடும்?
நாங்க உண்டு எங்க படிப்பு உண்டுன்னு இருக்கிற எங்களுக்கு வேற எதுவுமே கண்ணுக்கு தெரியாது இல்லைங்களா ரஞ்சினி?
நல்லா சமைப்பியம்மா?
இவங்களை பார்த்தா காலேஜ்ல படிக்கிறவங்க மாதிரியா தெரியுது, நல்லா சமைச்சு போடுற குடும்ப பொண்ணு மாதிரி தெரியுது.
ஆமாமா, நான் நல்லாவே சமைப்பேன். ஒரு நிமிஷம் ஜூஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். என்ன பார்த்தா சமையல் பண்ற குடும்ப பொண்ணு மாதிரியா இருக்கேன்? என்ன திமிரு இருக்கும் உனக்கு. ம், இப்ப என் வயிறு எரியற மாதிரி உன் நெஞ்சு எரிய போகுது பாரு.
Thank you.
அது உங்களுக்கு இல்ல, உங்க தம்பிக்கு.
ஸ்பெஷலா?
ஆமா.
ம்,
என்னென்ன உங்களுக்கு இல்லாத எனக்கு எதுக்கு? நீங்க எடுத்துங்க.
அப்படிங்கிற? ஓகே.
ஐயோ, அது உங்களுக்கு இல்ல, உங்க தம்பிக்கு.
என்னம்மா குடிக்க விட மாட்டேன்றீங்க? ஏய் குடிடா.
மாப்பிள என்னாச்சு?
சிவா, என்னப்பா ஆச்சு?
ஒண்ணு இல்லப்பா, ஜூஸ் கொட்டிருச்சு.
ரஞ்சனி, மாப்பிள்ளைக்கு பாத்ரூம் காட்டுமா, கூட்டிட்டு போ. கூட்டிட்டு போமா.
ம்,
ஐயோ, படக்கூடாத இடத்துல பட்டுருச்சே.
இதுக்கு பேர் தான் பாத்ரூம்.
உங்க வீட்டு கதவை எனக்கு திறக்க தெரியாது, நீயே திற.
என்ன அதுக்குள்ள முடிச்சிட்டீங்க?
இல்ல போதும்,
அவ அப்படித்தான்ப்பா. மாப்பிள்ள கார் ஆக்சிடென்ட்ல காலமானதுல இருந்து சரியா சாப்பிடறது இல்ல, சரியா தூங்குறது இல்ல, எதுலுமே பிடிப்பில்லாம இருக்கா. அவளுக்கு ஏதாவது ஒரு இடத்துல வேலை கிடைச்சதுன்னா சம்பளத்துக்காக இல்லைனாலும் அட்லீஸ்ட் அவளுக்கு மன சாந்தியாவது கிடைக்கும்.
எஸ் அங்கிள், எனக்கு தெரிஞ்ச ஒரு கான்வென்ட் நான் ட்ரை பண்றேன்.
உள்ள போங்க.
சோப்பு எங்க இருக்குன்னு தெரியாதே.
நீ எடுத்து கொடு.
இதுக்கு பேர் தான் சோப்பு. அதாவது தெரியுமா? இனி ஏதாவது தெரியாதா?
இனிமே எனக்கு எல்லாம் தெரியும். உங்க வீட்டு பாத்ரூம தாழ்பால் போட.
ஐயோ அம்மா!
ஏய், ஏமா பயந்துட்டியா? பயப்படாத. பையன் ஷோல்டர பாத்தியா? ம்,
சோப்பு அங்க இருக்கு.
இருக்குல்ல, அப்ப எடுத்து போடு.
நானா?
ம், ஜூஸ ஊத்துனது நீதானே, போடு.
கொண்டா.
ஆ, பேண்ட்லயும் ஜூஸ் போட்டிருக்க, கழட்டிட வேண்டியதான்.
ஐயோ,
கண்ணு கூசுதா? மின்னல் அடிக்கும் வெண்மாய். எங்க கண்ணை தர?
முடியாது.
பேண்டையும் வாஷ் பண்ணு.
மாட்டேன். முதல்ல கதவை தர.
திறந்து இப்படியே போயிடுவேன்.
ஐயோ வேண்டாம், குடு.
ஜூஸ்ல மிளகா பொடி கலந்து கொடுத்தல்ல, மரியாதையா சோப்பை போடு. ஐயோ, என் உடம்புக்கும் சோப்பு போட்டா சூப்பர்.
நீ வா, உன்னை வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிறியா? வசதியா போச்சு.
யூ ஒண்ணுலப்பா, கருப்பாம்பூச்சி.
என்னம்மா சத்தம்?
ஆ.